வணக்கம். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து ஒரு முறைக்கு இருமுறை பல டைம் சிந்தித்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, இந்த மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்குங்களா? அப்போ ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரக நிலையம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், கலஸ்திரஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசியில் ராகு பகவான் இருக்கிறாரு. இதனால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள்லையாவது உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே மீன ராசிக்காரங்க தன்னை விட அடுத்தவங்களோட நலனுக்காக அதிகம் உழைக்கக்கூடியவங்கள அந்த மீனராசி அன்பர்கள் அதிகம் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள் நீங்கள் யார் சொன்னதையும் இந்த டைமு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் அதை தொடர்ந்து போக வேண்டாம். அப்படி போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லையும் வம்புலையும் மாட்டிக்குவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய முன்னோர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் என்றாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. அடுத்தவங்க சொல்கிறத முழுமையாக இந்த டைமை நீங்கள் நம்ப வேண்டாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு பணம் கூட இந்த டைமு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி நண்பர்கள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு நல்ல அனுகூலமான பதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தால் எல்லா விதமான வசதிகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்து போன ஒரு பொருள் கூட இந்த மாதத்தில் தானாக உங்களை தேடி வரும். அறிவு திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. உங்களுடன் நெருக்கமானவர்கள் மாணவர்களுடன் இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய பேருக்குன்னு தனி ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். தொழில் வியாபாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வாடிக்கையாளர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் மத்தியிலையும் உங்களுடைய மதிப்பு சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு பாராட்டு அல்லது ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் போன்றவை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பணி சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பணியை நீங்கள் கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால மற்ற பணியாளர்கள்லாம் உங்களை பாராட்டுவாங்க. குடும்பத்திலையும் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவியிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை கூட ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒற்று ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளோட கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. இந்த டைமு அவங்க ஏதாவது கவனக்குறைவாக செயல்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக கூடுதலாக நீங்கள் அவங்களுடைய கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில இந்த மீனராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தங்க நகை வாங்குவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. பெண்கள் வந்து நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு உங்களுடன் உடன் பணிபுரிவர்கள், உங்களுக்கு போட்டியாக செயல்பட்டவங்க அவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகுவாங்க. உங்களுக்கு பக்கபலமாக உங்களுடைய உறவுகள், உங்களுடைய துணை உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களோட ஆதரவு உங்களுக்கு இந்த டைமு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய பேச்சு சாதுர்த்தியம் சிறப்பாக இருக்குது. அதன் மூலியமாகவும் நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பண வரத்து சிறப்பாகவே இருக்குது. ஒரு சில காரியங்கள் மட்டும் கொஞ்சம் தடை ஏற்படும். அதுவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை தரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த டைமு உங்களுடைய நெருக்கமானவர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை இந்த டைம் உருவாக்கி தருவாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் இருக்க போகிறீங்க. முன்பின் யோசிக்காமல் எதையும் செய்திடாதீங்க. கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. உங்களோட துணையுடன் கலந்து ஆலோசித்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுங்க. வீண் மனஸ்தாபம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன நீண்ட நாட்களாக பார்க்காத இருந்த ஒரு நட்பை கூட இந்த டைமு பார்ப்பீங்க. அவங்கக்கிட்ட வாக்குவாதம்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமும் கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படும், கவனமாக இருங்க. வழக்கத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் சு கூடுதலான செலவு இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது.
மாணவர்களை பொறுத்தவரையும் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் கவனமாக பேச நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன இழப்புகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த இழப்புகள்லாம் ஓரளவுக்கு தவிர்த்தரலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தை சரக்குகளை அனுப்பும்போது கொஞ்சம் கவனமாக அனுப்புங்க. ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரக்குகளை அனுப்புறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள அல்லது உயர் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமை அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. மீன ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிலும் எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். தேவையற்ற மன சஞ்சலம் உண்டாகலாம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு வேலையை பற்றியும் அதிக நேரம் யோசிப்பதை தவிர்க்கிறது நல்லது. ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அதை பற்றியே யோசிக்காமல் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. அதே மாதிரி இதை மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண தேவை திடீர்னு அதிகமாகலாம். இதனால் கொஞ்சம் ஒரு சிலருக்கெல்லாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வெளியூர் சென்று வருவதற்கான ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடித போக்குவரத்தின் மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கொஞ்சம் வியாபாரத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகள் அப்பப்போ ஏற்படும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக அந்த இடையூறுகள்லாம் ஓரளவுக்கு விலகும். அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பாக்கி இருந்தது அப்படின்னா அது வசூலிச்சிடலாம் அப்படின்னு இந்த மாதத்தில் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கரெக்டான டைமுக்கு வராது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்ற நாட்களில் அதெல்லாம் வசூலாகும். அதனால் கொஞ்சம் மனக்குழப்பம் மட்டும் உங்களுக்கு ஏற்படும். நம்ம இதை வச்சு அதை செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோமே, அது கரெக்டான டைமுக்கு வரலையே அப்படின்னு ஒரு மனக்குழப்பமும் மனப்பதற்றமும் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு இந்த மீன ராசிக்காரங்க அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற அம்மன் கோவிலாக இருக்கலாம், சிவன் ஆலயமாக இருக்கலாம், முருகன் ஆலயமாக இருக்கலாம். அந்த கோயிலுக்கு போய் மனம் விட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு மனம் விட்டு மா கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் திங்கள், வியாழன், வெள்ளி, தேய்பிறையில் திங்களும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக இருக்குது. வருகின்ற நாட்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.